வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ரொம்பவே முக்கியமான சில விடயங்களை பத்தி பார்க்க போறோம். முக்கியமான விடயங்களும் கூட, அதே மாதிரி கவலையான விடயங்களும் கூட. இந்த மூன்று விடயங்களுமே சிறுவர்களுடன் தொடர்புபட்ட விடயமாக இருக்கின்றது. ஆகவே என்னென்ன விடயங்கள் என்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில நடந்திருக்கக்கூடிய ஒரு கொலை சம்பவம் என்றுதான் சொல்ல முடியும். இதை ஏன் அப்படின்னா, ஒரு இளம் குடும்பஸ்தர், சரியா, முப்பத்தி மூன்று வயதான ஒரு இளம் குடும்பஸ்தர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் கொலை செய்துவிட்டு அதன் பின்னராக தானுமே தூக்கிட்டு இறந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த சம்பவத்துல ரெண்டு விதமாக சொல்லப்படுகிறது. அதாவது அந்த ரெண்டு குழந்தைகளுமே கொலை செய்யப்பட்ட விதம் வந்து ஒன்று வெட்டி கொலை செய்யப்பட்ட செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி சில ஊடகங்களில் வந்து அவர் தூக்கிலிட்டு அந்த ரெண்டு குழந்தைகளையுமே தூக்கிலிட்டு கொலை செய்தார் என்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் இறுதியில உண்மையிலேயே தெரிய வர்றது என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ரெண்டு குழந்தைகளையும் இவர் கொலை செய்துவிட்டு இவருமே தூக்கிலிட்டு இறந்திருக்கிறார். இது ஏன் அப்படி என்று சொல்லி விசாரிச்ச பட்சத்துல ஆரம்பமாக இப்ப என்ன தெரிகிறதுன்னு சொல்லி சொன்னால், இது வந்து குடும்ப பிரச்சனைகளாக இருக்கக்கூடும், குடும்ப பிரச்சனையில அவர் கோபத்துல இப்படி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த குடும்ப பிரச்சனைகளால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனைவியில் இருக்கிற கோபத்திலேயோ அல்லது வேற உறவினர்கள் இருக்கிற கோபத்திலேயோ இன்னைக்கு அந்த அந்த சிறுவர்கள் வந்து என்ன பாவம் செய்தார்கள் என்று தெரியவில்லை. உண்மையிலேயே இன்றைக்கு அவங்கள கொலை செய்துவிட்டு தானும் இறந்திருக்கிறார். வெறும் முப்பத்தி மூன்று வயதான நபர், சரியா. அப்ப உங்களுடைய கோபங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போய் உங்களை விடுகின்றது என்பதை பார்த்து கொஞ்சமாவது இனிமேல் இதுல இருந்து கொஞ்சம் அவதானமாக எல்லாரும் செயற்பட வேண்டும். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வழமையாக அம்மா அப்பா அடித்தாலோ அல்லது உறவினர்கள் யாரும் அடித்தாலோ கூடுதலாக அடி வாங்கிட்டு வீட்டிலேயே இருக்கிற பிள்ளைகளை தான் நாங்க பார்த்திருப்போம் இல்லையா? வெளியில போக மாட்டாங்க. இன்றைய காலகட்டங்கள்ல நிறையவே மாறிட்டது இல்லையே இல்லை. ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுல நிறைய பிள்ளைகள் வெளியில போனாலுமே கூட ஆகலும் சிறிய வயதாக இருக்கின்ற பொழுது அம்மா அப்பாவை மீறி நாங்கள் எதுவும் செய்கின்றோமா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலைமையில வந்து வித்தியாசமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் பதினொரு வயதான சிறுமி நான்கு கிலோமீட்டர் தூரங்கள் நடந்தே சென்று போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு செய்திருக்கிறார். என்னத்துக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சித்தியினுடைய துன்புறுத்தல் தாங்க முடியாமல் தான் போய் முறைப்பாடு செய்திருக்கிறார். சித்தி என்றா நீங்க ஆரண்டி போய் யோசிப்பீங்க, ஒருவேளை அம்மாவினுடைய தங்கச்சியாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி. அதுதான் கிடையாது, அவருடைய தந்தையின் இரண்டாவது மனைவி, சரியா. இந்த சிறுமிக்கு பதினொரு வயது. இந்த நிலைமையில அவருடைய தாயார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர், இன்றைய காலத்திலிருந்து ஐந்து ஆண்டுக்கு முன்னுக்கு வந்து அவர் இறந்திருக்கிறார். அதன் பின்னராக தந்தை வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். அந்த பெண்ணும் கூட கணவனை இழந்த ஒரு பெண்ணாகத்தான் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் இருந்திருக்கிறது, சரியா. அப்ப இந்த பட்சத்துல அவாக்கும் ஒரு குழந்தை இருந்திருக்கிறது, அதோட இவருக்கும் ஒரு குழந்தை. இப்ப ரெண்டு பேருமே திருமணம் முடித்து விட்டார்கள். இருந்தாலும் இதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தி, அதாவது இந்த பிள்ளையினுடைய தந்தையின் இரண்டாவது மனைவி இருக்கிறார் தானே, அவர் வந்து தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய சொந்த பிள்ளையை ஒரு மாதிரியும் இந்த பிள்ளையை இன்னொரு மாதிரியும் பாகுபாடு காட்டி வளர்த்து வந்துருந்திருக்கிறார். அப்படி பாகுபாடு காட்டினா கூட ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு ரெண்டு உடுப்பு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நல்ல உடுப்பு, இவங்களுக்கு கொஞ்சம் வடிவில்லாத உடுப்பு அப்படின்னு கொடுத்தா வந்து அது ஓரளவுக்கு சகிச்சு கொண்டு இருந்துடலாம். ஆனாலும் உடல் ரீதியான துன்புறுத்தல்களை கொடுக்கிறப்போ அது திருப்பி மன உளைச்சலுக்குள்ளாகி அந்த பிள்ளைக்கு வேறு வேறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? இந்த நிலைமையில இந்த பிள்ளைக்கு துன்புறுத்தல்கள் கூட நிறையவே அவ கொடுத்திருக்கிறா. இது ஒரு கட்டத்துல அந்த பிள்ளையால் இனிமேல் தாங்க இயலாது, ஐயோ என்னால தாங்க இயலாது சித்தி என்கின்ற அந்த ஒரு பட்சத்துல அந்த வீட்டுல இருந்து அழுது கொண்டே அந்த பிள்ளை நடந்து கொண்டு நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவ அங்க முறைப்பாடு செய்திருக்கிறா. உண்மையிலேயே இது இன்றைக்கு இலங்கையில பெரிய பேசு பொருளா இருக்குது. அதாவது போலீஸ் நிலையத்திலையும் கூட இது பெரிய ஒரு பேசு பொருளானது. காரணம் என்னன்னா, வெறும் பதினொரு வயது குழந்தை இங்கிருந்து அங்கான நடந்து வந்து முறைப்பாடு செய்யற அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த துன்பத்தை அனுபவித்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே இதுக்கான நடவடிக்கைகள் இனிமேல் நடைபெற்று அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நடைபெறும். இருந்தாலும் இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க உண்மையிலேயே உங்களுடைய வீட்டில் இருக்கிற இப்படியான குழந்தைகள் யாராச்சும் இருந்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா பாகுபாடு காட்டாம தயவு செய்து வளர்க்க பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நிறைய பேர் நீங்க சமூக ஊடகங்கள்ல அந்த வீடியோக்கள் பார்த்திருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா நீங்க என்னுடைய நியூஸை வந்து தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு கட்டாயமாக நான் சொல்லணும், அது என்னுடைய கடமை. அதால தான் நான் அந்த நியூஸ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருகோணமலையில நடந்த சம்பவம். ஒரு பிறந்து வெறும் மூன்று மணித்தியாலயங்களான ஒரு பெண் குழந்தையை வீதியிலே வீசி விட்டு சென்ற ஒரு சம்பவம் வந்து பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. அந்த குழந்தையினுடைய வீடியோ, அந்த வீதியில வீதியில கண்டு எடுத்த எடுக்கப்பட்ட அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன்னு பாருங்க. அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த வீ வீதியில இருக்குது. அது ஒரு ஆண் வந்து அந்த வீடியோ எடுக்கிறார், எது எதிரில் வந்து ஒரு பெண் இருக்கிறா, அவ அவங்க தான் எடுக்க சொல்லுறார். ஆனால் அவாவுமே கொஞ்சம் தயங்கி கொண்டு இருக்கிறா, அந்த குழந்தைய வந்து எடுக்கிறதுக்கு தயங்குறா. என்னன்னு சொல்லிச்சுன்னா போலீஸ் கேஸுகள் ஆகும் இல்லையா. அதுக்கு பிறகு அந்த நபர் வந்து சொல்லுறாரு, இல்லை பிரச்சனை இல்லை, நான் வீடியோ எடுக்கிறேன் தானே, பிரச்சனை இல்லை, நீங்க தூக்குங்கன்னு சொன்னா பிறகுதான் அவாவே கையில் எடுத்துக்கொள்ளுறா. யார் அதில் விட்டு போட்டுட்டு போனாங்கன்றது வந்து இன்னுமே கண்டுபிடிக்கப்படையில. அந்த குழந்தையை பார்க்குறப்போ உண்மையிலே இந்த குழந்தையெல்லாம் கொண்டு வந்து இப்படி போட்டுட்டு போறதுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியல. இதுக்கு நிறைய காரணங்கள் நிறைய பேர் சொல்றாங்க. ஒருவேளை ஒரு ஆணுட்ட வந்து ஏமாந்து இருக்கலாம், அல்லாட்டி திருமணத்துக்கு முன்னுக்கு இப்படி குழந்தை பிறந்ததால வீட்டுல சொல்றதுக்கு பயத்துல அப்படி போட்டுட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய காரணங்கள். அதே மாதிரி பொருளாதார பிரச்சனையால் எப்படி கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்கலாம்னு நிறைய நிறைய காரணங்கள் சொன்னாலும் உங்களுடைய உங்களை வந்து ஒரு நபர் ஏமாற்றி விட்டாரோ இல்லாட்டி வேற காரணம் என்றாலோ அந்த தண்டனையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதை ஏன் பிறந்த ஒரு குழந்தைக்கு அந்த தண்டனையை கொடுக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்விக்குரிய எனக்கு ஏற்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதற்கு விடை உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா கட்டாயமா சொல்லுங்க, அதை நான் பார்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த விடயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.